அதாவது எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரை இன்னும் ஒரு 6-7 மாதங்களில் சட்டமன்ற தேர்தலை நாம் எதிர்கொள்ளக்கூடிய சூழல் இருப்பதால் அரசின் மீது ஏதாவது ஒரு குற்றச்சாட்டுக்களை தொடர்ந்து உண்மைக்கு மாறாக வைப்பது, மக்களிடத்தில் ஒரு தவறான விஷம பிரச்சாரங்களை முன்னெடுத்து செல்வது, மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சியினுடைய சான்றாக நேற்று இந்தியாவில் தமிழ்நாடு எந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறது என்பதை மிக தெளிவாக, எந்த மாநிலமும் இல்லாத அளவிற்கு தமிழ்நாடு வளர்ச்சியை பெற்றிருப்பதை மிக தெளிவாக நாம் அனைவரும் உணர்ந்தோம். அதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாமல் அரசினுடைய திட்டங்கள் மக்களுக்கு சென்றடைவதை தடுக்கும் நோக்கில் குறுகிய மனப்பான்மையோடு அதிமுகவை சார்ந்திருக்கக்கூடிய CV Shanmugam அவர்கள் உச்சநீதிமன்றத்தை நாடி தடையாணை பெறுவதற்கு முயற்சி செய்தார்கள். அரசினுடைய திட்டங்களை கொண்டு சேர்ப்பதில், மாண்புமிகு முதலமைச்சருடைய திட்டங்களை கொண்டு சேர்ப்பதில் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் மிக சிறப்பான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். இது மக்களுக்கான அரசு என்பதை, மக்களுடைய திட்டங்களை கொண்டு சேர்ப்பதை, மக்களோடு இருந்து பணியாற்றக்கூடிய முதலமைச்சர் என்பதை நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக மக்களிடத்தில் பெற்றக்கூடிய வரவேற்பின் மூலமாக கண்கூடாக நாம் பார்க்க முடிகிறது. அரசியல் காழ்ப்புணர்ச்சிகளுக்காக தொடர்ந்து அதிமுக இதுபோன்ற குறுகிய மனப்பான்மையோடு பல்வேறு செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். வரக்கூடிய அவர்களுக்கு அதுக்கு சரியான பதிலடி என்பது 2026 சட்டமன்ற தேர்தலாக அமையும். மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக மாண்புமிகு தளபதி அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றியை பெற்று ஆட்சி பொறுப்பை ஏற்பார்கள். அது மக்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். ஏன்னா தொடர்ந்து 10 தேர்தலை சந்திச்சார். இப்போ வாக்குறுதி கொடுக்கிறவர் 10 தேர்தலையும் அவர் சந்தித்த அனைத்து தேர்தலையும் தோல்வி. இப்போ 11வது தேர்தல் வரப்போகுது. 11வது தேர்தலையும் அவர் தோல்வியை சந்திப்பார். மக்கள் தான் எதிர்க்கட்சி தலைவருக்கு பரிசாக கொடுப்பாங்க.